நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 18/9/2024 இன்றைக்கான விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அழகான ஒரு செவலை மாடு. அப்புறம் ரெண்டாவது பார்க்குறது பார்த்தீங்கன்னா 4 பல்லில் நல்ல ஒரு பெருங்கூட்டான ஒரு வெள்ளைச்சட்டை கிடேரிங்க. ரெண்டும் தெளிவான மாடுகள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அதே மாதிரி இந்த கிடேரியோட ஃபுல் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா, கிடேரி 4 பல் தான் போட்டிருக்குதுங்க. 4 பல்லில் நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடேரி. மடிகாம்பு ஒரு பார்த்தீங்கன்னா நல்லா ஈத்து மாட்டுக்காட்டு இருக்குங்க. நல்ல ஒரு ஹை கிளாஸான கிடேரி. கிடேரி கன்று போட்டு ஒரு நேத்தாக கன்று போட்டிருக்குதுங்க. கன்று பார்த்தீங்கன்னா காலங்கன்னுங்க. இந்த இதே பார்த்தீங்கன்னா நல்லா சூதானம் பண்ணுற பட்சத்தில் பால் ஒரு 20 லிட்டர் குறையில்லாமல் கறக்குங்க. அந்தளவுக்கு நல்ல ஒரு பெருங்கூட்டான கிடேரி மடிகாம்போர்ஸில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நல்ல பேக் வெயிட், நல்ல நெஞ்சு கணத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியான கிடேரி விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அது பல்லு 4 பல்லில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 79 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. இவ்வளோ பெருங்கூட்டான கிடேரியோட விலை நம்ம 79 மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 79 ரூபா விலையுமே அனுசரித்து கொடுக்கலாமுங்க. காம்பெல்லாம் நல்லா அதே மாதிரி கருங்காம்பில் வெள்ளை மாட்டு கருங்காம்புங்க. அட்டகாசமான மாடுங்க. நல்ல ரெட்டவரி மடியில் கண்டிப்பாக இது ஈத்து மாடுன்னு தலை ஈத்துனே சொல்ல முடியாது, ஈத்து மாடுன்னு தான் சொல்லணுங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. கண்ணை நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய காலங்கண்ணுங்க. கண்ணு மாடு ரெண்டுமே சுழி சுத்தம், தப்பான சுழிகள் எதுவும் இல்லைங்க. நம்ம தண்ணி தீவனம் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு எடுத்துக்குங்க. அதே மாதிரி கிளைமேட் பிரச்சனை அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. அதுக்கு நம்ம ஃபுல் கேரண்டிங்க. அதுக்கு நீங்கள் எந்த ஒரு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. வால் தொகையெல்லாம் நல்ல ஒரு அருமையான வால் தொகையில் எந்த ஒரு கழிப்பும் இல்லாத மாடுங்க. ரெண்டாவது பார்க்குறது பார்த்திங்கன்னா செவலை மாடுங்க. செவலையில் நல்ல மடி செட்டுங்க. கிடேரி விட ஒரு 2 மடங்கு அதிகமாக நல்ல ஒரு அடைச்ச மாடுங்க. மாடும் நல்ல மாடு மடி செட்டில் பாலே பார்த்திங்கன்னா ஒரு 20 லிட்டரு குறையில்லாமல் கறக்கக்கூடிய நல்ல ஒரு அழகான மாடுங்க. தோல் நைஸ் பாருங்க, எந்த அளவுக்கு நல்ல ஒரு அருமையான தோல் நைஸு. முகலட்சணமெல்லாம் சூப்பரான முகலட்சணமுங்க. மடியாம்போர்ஸு மாட்டில் எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய மாடுங்க இந்த மாடு. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா 73 ரூபா மட்டுமே சொல்கிறோமுங்க. சொல்கிற அந்த 73 ரூபா விலையும் கண்டிப்பாக நம்ம அனுசரித்து கொடுக்கலாமுங்க. தேவைப்படும் நண்பர்கள் உடனடியாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த மாடு பார்த்திங்கன்னா சென மாடு, ஒரு 2 நாளில் கன்று போட்டுருமுங்க. டீட்டெயில் எதுவும் மிஸ் ஆயிருந்தால் நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.